எனக்கு விவரம் தெரிஞ்சு என்னுடைய அரசியல் வரலாற்றுல இது வரைக்கும் நீ இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், டிவிகேக்கு தான் ஓட்டு போடணும் இப்படின்னு சொல்லி மிரட்டி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. இது வரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகள், ஏன் நம்ம இது வரைக்கும் மிக மோசமான கட்சி, மனித குல விரோத கட்சி என்று சொல்லக்கூடிய பிஜேபி கூட இப்படி மிரட்டியதாக நாம இதுவரைக்கும் கேட்டதில்லை. ஆனா தாவேக்காரங்க இன்று சென்னையில அப்படி மிரட்டி வாக்காளர்களை நீ டிவிகேக்கு தான் ஓட்டு போடணும் என்று சொல்லி அடிச்சு மிரட்டி அது போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி ஸ்டேஷன் இது ராஜீவ்காந்தி மருத்துவமனையில போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் அளவுக்கு போயிருக்கு. அது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அத நம்ம காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த அந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அதை பார்த்துங்க.
பாப்பா ஒரே கத்தினு கண்டுச்சு. நான் டீ சாப்பிடலான்னு வந்தேன். நான் என்ன ஒரே கத்துறாங்களா, ஐயோ எம்மம்மா ஓடினேன் நான். என்னம்மா என்னம்மான்ட்டு ஒரு 10 பேருக்கு நின்றுந்தாங்க, லேடிஸும் ஜென்ஸும் நின்றுந்தாங்க. என்னம்மா நான் நீ யாரும்மா நீ என்ன கேட்டான். பா ஒரு கத்துறாங்கன்னு ஓடியார, நீ யாருன்னு கேட்டா எப்படிம்மா? நீங்களாம் வெளியே போ வெளியே போனாங்க. என்னப்பா வெளியே போ வெளியே போன்றீங்களுக்கா, போவாதீங்க போவாதீங்க இவங்க சொன்னாங்க, அந்த லேடிஸ் சொன்னாங்க. என்னதாம்பா உங்களுக்கு பிரச்சனைனா ஓட்டு போடுங்க, டிவிக்கு ஓட்டு போடுங்க, அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எங்க விருப்பம், நாங்க எதுக்குன்னா போடுவோம். ஓட்டு இதுக்கு தான் போடணும் அதுக்குன்னா போடணும் அவசியம் கிடையாது. இந்த விஜய் இன்னும் வரவே இல்லை. வராதமே எங்க உயிர் சேதாரமா ஆகுது. இன்னும் வந்துட்டா எங்களுக்கு எவ்வளவு உயிர் சேதாரமா ஆகும்? இது நியாயமா? இது சொல்லுங்க. இதுக்கு தான் போடணும் அதுக்கு தான் போடணும். இவங்க சட்டமா வந்து உங்க அந்த துண்டு போட்டுக்கின்னு அந்த விஜய் இதுல இருந்து துண்டு போடணும். அவங்க தான், அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க பாத்துருந்தா நாங்க இவ்வளவு தூரம் நாங்க வந்திருப்போம். அவங்க மூஞ்சி முகம் எங்களுக்கு தெரியாது. கேட்டா நாங்க ராயபுரத்துல இருந்து வரேன்றாங்க. ராயபுரத்துக்கும் இதுக்கும் எவ்வளவு சம்பந்தம் நீங்களே சொல்லுங்கப்பா. எங்களுக்கு ஒன்னே புரியலப்பா. எங்களுக்கு வயசானவங்க வந்தாங்க, வயசானவங்களை எட்டி விடுறாங்க, வயசானவங்களை தள்ளி விடுறாங்க. அவங்க வந்து என்னம்மா என்னம்மான்னு கேக்குறாங்க. நான் எங்க டீ சாப்பிட போனேன், இந்த பொண்ணு கத்தவும் நான் ஓடி அந்த என்னம்மான்னு கேட்டு நம்ம என்ன கும்பலா நிக்கிறாங்களோ போய் பார்த்தேன் நானு. என்னம்மா என்னம்மாண்ணா இந்த மாதிரி பண்றாங்கக்கான்னு சொல்லி நின்ட்டேன் நானு. என்னப்பா ஓட்டு கேட்க இவ்வளவு சீக்கிரமா கூட ஓட்டு கேட்க வருவீங்க, இன்னும் இருக்குதே, இவ்வளவு சீக்கிரமா நீங்க வந்து கேட்பீங்க. விஜய் இதுல போடு போடணும் எப்படி போட முடியும்? இவ்வளவு அராஜகம் பண்ணாங்க எப்படி போட முடியும் விஜய்க்கு? எங்க விருப்பம், நாங்க போடுவோம் போட மாட்டோம். இந்த கட்சி அந்த கட்சின்னு எப்படி சொல்லி உள்ள நுழைவீங்க சொல்லுங்க. ராயப்படத்துல இருந்து எப்படி வரும்? என்னால ஒன்னும் புரியலப்பா. என்னால ஸ்கேன்லாம் எடுத்தாங்க, பண்ணிருக்காங்க, ஒன்னும் இதுவும் பண்ண மாட்டாங்க. இப்படியேதான் கடுங்க. என் பேர் வனஜா. ஒன்னும் புரியல. நீ நான் ராயபுரம் தான் சார்.
பாத்தீங்களா? அதாவது ராயபுரம் இப்ராஹிம் தெருவுல தான் சென்னையில இது நடந்திருக்கு. நடந்தது என்னன்னாக்கா, அந்த பெண் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததை நீங்க கேட்டீங்க. அதாவது வாக்கு கேட்க போறவங்க நோட்டீஸ் கொடுத்து எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம். அப்படிதான் இது வரைக்கும் அரசியல் கட்சிகள் அவங்களுடைய உரிமைகளை வந்து இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. வாக்கு போடுவது மக்களோட உரிமை, வாக்கு கேட்பது அரசியல்வாதிகளோட உரிமை. அப்படி நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனா இது நம்ம மிரட்டி இது வரைக்கும் பார்த்ததில்ல. அப்படி இவங்க போனவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்க, வீட்டுக்குள்ள ஒரு பெண் தனியா இருக்காங்க. அவங்க ஒரு இஸ்லாமிய பெண் இருக்க மாதிரி தெரியுது. அதாவது இப்ராஹிம் தெருவுல இருக்காங்க. அந்த பெண் வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க வந்து எதுக்கு உள்ள வரீங்கன்னு கேக்குறாங்க. அத்து மீறி உள்ள நுழைஞ்சு என்னென்ன இருக்குன்னு செக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது நீங்க டிவிகேவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அது எங்க உரிமை, நீங்க என்ன எங்களை வந்து இதுக்கு தான் ஓட்டு போடணும்னு எப்படி நீங்க இது பண்ணலாம், கேட்கலாம். டிவிகேக்கு ஓட்டு போடுங்க. அவங்க சரி போடுறேன்னு சொல்லுவாங்க, இல்ல பெரும்பாலும் சரின்ட்டு தலையாட்டுவாங்க, அவ்வளவுதான். இவங்க வந்து மிரட்டி இருக்காங்க. மிரட்டுனதுனால எங்க உரிமைன்னு சொல்லி அப்போ இவங்களை வந்து அடிச்சிருக்காங்க. அடிக்கிறத பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு இங்க வந்து சத்தம் வருது என்ன இதுன்னு பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்களையும் சேர்ந்து நீ யாருமா, நீ எதுக்கு மங்களாம் வர, வெளியே போமா, முதல்ல உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை போமான்னு சொல்லிட்டு அவங்களையும் மிரட்டி வெளிச்சு அடிச்சு துரத்தி இருக்காங்க. ஒரு 10 பேர் வந்ததாக சொல்றாங்க. டிவிகேக்காரங்க அந்த துண்டு ஷால் போட்டுக்கிட்டு ஒரு 10 பேர் வந்ததாக சொல்றாங்க. மார்பிள் அடிச்சு வயிற்றுல உதச்சி இந்த மாதிரிலாம் பெண்களை வந்து கொடுமை பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து அவங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் கேட்டீங்க, இவங்க ஆட்சிக்கே வரல, இப்பயே இவ்வளோ அடாவடித்தனம் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஸ்டேட்மெண்ட் கேட்டீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் வந்து மற்ற அரசியல் கட்சிகளோட செயல்பாடு இருப்பது போல் இவங்க இந்த கட்சியோட செயல்பாடு இல்லை. இது ஒரு தினுசா தான் இருக்கு, வித்தியாசமா தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமானாக்க எல்லாரும் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில வித்தியாசமா இல்ல. இப்படி ஒரு கட்சி இப்படி அதாவது உயிரையே எடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. ஒண்ணு கூட்டத்துல வந்து நெரிசல் பட்டு தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம கூட்டம் அதிகமா இருக்கும். கூட்டத்தை எப்படி நடத்தணும்னு தெரியாம ஒரு பொது கூட்டமா இருந்தாலும் அங்க பிரச்சனை இருக்கும், ஒரு போராட்டமா இருந்தாலும் அங்க பிரச்சனை இருக்கும். அங்க வந்து போலீஸ்காரங்க கையை கடிக்கிறது, அப்புறம் அந்த அரசு சொத்துக்கள் எல்லாம் அதெல்லாம் வந்து சேதாரம் பண்றது, பொதுவா தனியார் சொத்துக்களை சேதாரம் பண்றது. இப்படி இந்த கட்சி வந்து ஆரம்பிச்சு இப்ப 2 வருஷம் தான் ஆகுது. இந்த 2 வருஷத்துல இவங்க மீட்டிங் போடுற இடம் எல்லாமே பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் விதமாகத்தான் இருக்குது. ஒண்ணு விஜய் கலந்துக்கிற, அவங்க தலைவர் கலந்துக்கிற மீட்டிங்லும் இதே மாதிரி கலவரம் தான். இவங்க தனிப்பட்ட முறையில எங்கேயாவது மீட்டிங் போட்டாலும் இதே பிரச்சனை தான். ரெண்டாவது வந்துட்டு மீட்டிங்ல என்ன பேசுறாங்கிறத காது கொடுத்து கேட்கறதே இல்லை. இவங்க பாட்டுக்கு விசில் அடிக்கிறது இந்த மாதிரி ஆரவாரம் பண்ணிட்டு இருக்கிறது. ரெண்டாவது பெண்களோட ஸ்டேட்மெண்ட், அவங்க நான் வந்து உயிரையே கொடுப்பேன், உன்னை வந்து டைவர்ஸ் டிவிக்கு ஓட்டு போடுறேன்னா டைவர்ஸ் பண்ணிடுவேன், என் புருஷனோட விஜயத்தான் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இந்த கட்சியில இருக்கிறவங்க பேச்சு செயல் எல்லாமே ஒரு தினுசாத்தான் இருக்கும். இது நம்ம நார்மலா இருக்கக்கூடிய நம்ம மக்கள் ஏற்றுக்க கூடியதாக இல்லை. அதை நம்ம பல விமர்சனங்களை பண்ணியிருக்கோம். ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேல போய் என்னாச்சுனாக்க, இப்ப வாக்காளர்களையே அடிச்சு துன்புறுத்தி நீ எனக்கு தான் ஓட்டு போட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மக்களை மிரட்டக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. இவங்க இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, ஒரு கவுன்சிலர் ஆகல, எந்த ஒரு பொறுப்புக்கும் வருவதற்கு முன்னாடியே இப்படி அதிகாரம் செலுத்துறாங்கன்னா இந்த போக்கு எதை காட்டுதுன்னா, நம்ம வந்து படத்தெல்லாம் பார்த்திருப்போம். ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி இந்த அரசு ஜனநாயகப்படுத்துவதற்கு முன்னாடி வந்து பண்ணையார் முறை இருக்கும், படத்துல காட்டியிருப்பாங்க. அப்ப பண்ணையாருங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தோட்டத்துல வேலை செய்யறவங்க கிட்ட இவங்க தான் வேட்பாளர், வேட்பாளர் யாருன்னு கூட சொல்ல மாட்டாங்க, இந்த வேட்பாளருக்கு தான் நீ ஓட்டு போடணும் சரியா, வேறவங்களுக்குலாம் நீ போட்டக்கூடாது, அப்படி போட்டினா உன் பண்ணையிலேயே உன்னை வேலை செய்ய விட மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜமீன்தாரர்கள் பண்ணையாரெல்லாம் மிரட்டி இந்த ஏழை மக்களை வந்து மிரட்டி ஓட்டு போட வைப்பாங்க. அப்படி ஓட்டு போடாதவங்களை துன்புறுத்துவாங்க. இது சினிமாவுல நம்ம வந்து பார்த்திருப்போம் பண்ணையார். அந்த 100 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி TVK என்ற கட்சி மீண்டும் இழுத்து போகிறதா, அந்த அடிமை முறைக்கு பண்ணையார் முறைக்கு இழுத்து போகிறதா அப்படின்ட்டு தான் தோணுது எனக்கு. இந்த உங்களுடைய செயல்பாடு பார்க்கும்போது. ஒரு நம்ம ஏற்கனவே வந்து கண்டனம் தெரிவிச்சு பேசியிருந்தோம். ஈரோட்லயே எங்கேயோ இண்டோர் கூட்டம் நடத்தினாங்க, ஊர் பேர் சரியா நான் நினைவு இல்லை. அப்போ இந்த கரூர் பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அட்டையெல்லாம் அடிச்சு பாதுகாப்பு பண்ணி கூட்டம் நடத்தினாங்க இண்டோர்ல ஒரு மண்டபத்தில். அப்போ கூட்டம் நடத்தும் போது பெண்களுக்கெல்லாம் வந்து திரை கட்டி நடத்தினாங்க. பசங்க ஆண்களை பார்க்க, ஆண்கள் பெண்களை பார்க்காத அளவுக்கு, பெண்கள் ஆண்களை பார்க்காத அளவுக்கு நடுவுல ஒரு பெரிய திரை கட்டி நடத்தினாங்க. அப்பயே நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இதையெல்லாம் பார்க்கும்போது 100 வருஷம் பின்னோக்கி இழுத்துட்டு போறாங்க. அந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையா முதன் முதல்ல மருத்துவம் படிக்கிறதுக்காக கல்லூரி போகும்போது பெண்கள் வந்துட்டு அப்ப அவங்க படிக்கும்போது பெண்களையும் ஆண்களும் பார்த்துக்கிட்டாக்கா அவங்களுக்கு பாலுணர்வு ஏற்படும் என்பதற்காக அவங்களுக்கு வந்து திரை கட்டி, இவங்க ஒரு பெண் தான் படிக்கிறாங்க, அப்போ இவங்களுக்கு வந்து திரை கட்டி ஆண்கள் வந்து இந்த பெண்ணை பார்க்காத அளவுக்கு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத அப்பயே நான் மேற்கோள் காட்டினேன். அந்த முறை பல விஷயங்கள்ல இந்த TVK கட்சியோட செயல்பாடு வந்து 100 ஆண்டுகளை நோக்கி பின்னோக்கி இழுத்துட்டு போறாங்க இப்ப இந்த அடிதடி பண்ணையார் முறை அடிதடி பண்ணும்போது எனக்கு தான் ஓட்டு போட்டாகணும் அப்படிங்கிறத ஜனநாயக முறையை விட்டு விலகி போறாங்களா, அந்த அடிமை வாழ்க்கைக்கு மீண்டும் மக்களை எடுத்து செல்றாங்க அப்படிங்கிறதுக்கு இதுல பல்வேறு உதாரணங்களை இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்படிதான் இந்த கட்சியோட செயல்பாடு. அது ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, நடிகர் விஜய் வந்து மீட்டிங்ல பொதுக்கூட்டத்துல இப்போ திமுக மேடையா இருந்தாலும் சரி, பிஜேபி மேடையா இருந்தாலும் சரி, அல்லது அதிமுக மேடையா இருந்தாலும் சரி, எல்லாரும் மாவட்ட நிர்வாகி, மாநில நிர்வாகி, ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர் இப்படி எல்லாம் ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருப்பாங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சால்வை போட்டு அணிவிச்சு மரியாதை செலுத்துற பழக்கம் இருக்கு. இது வந்து அறிஞர் அண்ணா தான் முதன் முதல்ல அனைத்து சாதியினரையும் மேடை ஏற்றி அவங்களுக்கு துண்டு போட்டு மரியாதை செலுத்தினது அறிஞர் அண்ணா தான். அந்த நடைமுறையை இப்ப எல்லா கட்சியும் பின்பற்றிட்டு வராங்க. ஆனா இந்த நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடிகர் விஜய் என்ன பண்றாரு, யாருக்குமே வந்து சால்வை போடுறதில்ல, மரியாதை செலுத்துறதுல, ஏன் வணக்கம் கூட சொல்றதில்ல. அதையும் நம்ம கண்டிச்சு வீடியோ போட்டிருக்கோம். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் மரியாதை செலுத்த மாட்டோம், மதிக்க மாட்டோம் அப்படின்ற அந்த மீண்டும் அந்த 100 ஆண்டுகளை பின்னோக்கி இழுத்துட்டு போறாங்க என்பதற்கு உதாரணம் தான் இந்த விஜய் கட்சியோட இதெல்லாம். அவர் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல சொன்னாரு, அது என்னது அவர்களே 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 என்னும் சொல் வந்து அது ஒருத்தர் மரியாதையை கூப்பிடறதுக்கான சொல்ல அந்த வார்த்தை அறிஞர் அண்ணா அறிமுகப்படுத்திட்டதுக்கு அப்புறம் தான் இப்ப எல்லாரும் மேடைகள்ல அவர்களே அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இப்ப இவர் விஜய் வந்து அதையே விமர்சனம் பண்ணாரு. இவங்களுடைய விஜய் வச்சுக்கிட்ட பெரியார் அண்ணா இந்த தலைவர்கள் எல்லாருமே அப்படிதான் வந்து அரசியல் கட்சிகளை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இவர் அதுக்கு முன், அதாவது ஜனநாயகத்துக்கு விரோதமாக அந்த அடிமை முறை வாழ்க்கையை நோக்கி TVK கட்சி போகிறது என்பதற்கு உதாரணம் தான் இதெல்லாம். இன்னும் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் அந்த கட்சியில என்னென்ன இது போன்ற அந்த மக்கள் விரோத செயல்பாடுகளை செய்யறாங்க, மக்களுக்கு எதிரானதை செய்யறாங்க அப்படின்ட்டு உங்களுடைய கருத்தையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.